கோவப்படாத, அந்த கோபம் நம்மளை அழிச்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ரௌத்திரம் பழகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஏன்னு நம்ம யோசிச்சிருக்கோமா? ஏன்னா ரௌத்திரம் அப்படின்றது ஆத்திரத்தால வர்றது கிடையாது. அது நம்மளுடைய உரிமைகள் பறிக்கப்படும் பொழுது வரக்கூடிய வீரம். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொன்ன நக்கீரனுடைய குணம் இருக்கு இல்லையா, அது கூட ரௌத்திரம் தான். பொதுவா சொல்லணும்னா ரௌத்திரம் அப்படின்றது சுயநலம் கிடையாது. அது பொது நலத்தோடு கூடிய ஒரு சமுதாய அக்கறையோடு கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இன்றைய காலகட்டத்துல அந்த ரௌத்திரம் கூட விவேகமானதா இருக்கணும். ரௌத்திரம் பழக வேண்டியது நம் அனைவரின் கடமை. ஆண்களுக்கு அது ஆண்மை, பெண்களுக்கு அது கலசம். வாங்க எல்லாரும் ரௌத்திரம் பழகுவோம்.
இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு தமிழ் மயத்தோடு இணைந்திருங்கள்.